ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வடாகம் போட போகிறேன் நான். நம்ம தாளிப்போம் இல்லையா, ஸோ அந்த வடாகம் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், யாருக்கு ஒருத்தருமே இது புதுசாக செய்கிறவங்களுக்கு கஷ்டம்னு தான் நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மெஷர்மெண்ட்லாம் எடுத்து வச்சுட்டு ஆனியன் கட் பண்ணுற வேலை தாங்க பெரிய ப்ராசஸ்ஸு, வேறு எதுவுமே இல்லை. இது கூட பூண்டு கூட மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிக்கலாம். இந்த ஆனியன் கட் பண்ணுறது தான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வாசனை நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு தாளிச்சா வாசனையாக இருக்கும். எது வந்தாலும் குழம்பு, சாம்பார், கீரை இந்த மாதிரிலாம். இப்போ பாருங்கள், நான் 2 kg எடுத்திருக்கேன் ஆனியன். 2 kg எடுத்து சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வேறு எதனா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருந்தாலும் அடிச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்துலையும் செய்யலாம், பெரிய வெங்காயத்துலையும் செய்யலாம். நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 கிலோ எடுத்திருக்கேன். அதை இப்போ நான் சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நைஃப்பில், மிக்சிலெல்லாம் போடல. ஸோ கருவேப்பிலை பாருங்கள், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொத்து அந்த அளவுக்கு எடுத்து அலசி கட் பண்ணி சாப்ஸாக தண்ணிலாம் போட்டுன்னு ஆற வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, போட்டிருக்கேன். நான் அந்த அளவுக்கு போகிறேன்ட்டு போட்டிருக்கேன். இது வந்து நசுக்கி வச்சுருக்கேன் பூண்டு இடிக்கிறதுல. இது தேவையான பொருள் பாருங்கள். கடலைப்பருப்பு ஜஸ்ட் ஒரு டூ ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். போதும். இது மஸ்ட்டு, அதாவது மஸ்ட்டு தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணுறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் எல்லாமே நான் குவான்டிட்டி இன்க்ரீடியன்ஸ் வந்து 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். கடுகு மட்டும்தான் 100 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா இது தாளிக்கிற ஐட்டம் இல்லையா, ஸோ கடுகு வந்து அதிகமாக இருக்கணும். அதனால் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, வெந்தயம் 50 கிராமு, கடுகு 100 கிராமு, சோம்பு 50 கிராமு, அண்டு மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, உளுந்து 50 கிராமு, அண்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, சீரகம் 50 கிராமு. ஸோ தேவை இதில் வந்து பெருங்காயம் இருக்குது, ஸோ போட்டுக்கலாம். இதாங்க ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன செய்யணும்னாக்கா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னாக்கா, இந்த ஆனியனில் கல் உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இந்த கல் உப்பு அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டர்மரிக் பவுடர். இதை வந்து நம்ம ஆட் பண்ணின்னு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கினாக்கா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். வாங்க இதை பிசைஞ்சிட்டு வரேன். இது பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சேன். நல்லா நல்லா இதுவாகிடுச்சு, நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு எல்லாமே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபைனலாக வந்து இந்த கேஸ்டர் ஆயில் ஊற்றி தான் நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது நெக்ஸ்ட் பூண்டு நல்லா லெவல் படுத்திட்டாக்கா 1 by 1 அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு, அடுத்தது கடலைப்பருப்பு, அடுத்தது வெந்தயம், சீரகம், உளுந்து, சோம்பு எல்லாம் போட்டோம் இல்லையா? ஃபைனல் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் பவுட்ரு, கட்டி பெருங்காயம் வறுத்து பவுட்ரு பண்ணுறோம் இல்லையா அது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் இதை ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இவ்வளோதாங்க. இப்போ நல்லா இது பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே ஒன்று எடுத்த உடனே உருண்டை பிடிக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு ஊறட்டுன்னு சொல்லிட்டு நான் இது ஈவினிங் தான் பண்ணியிருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஊறட்டுன்ட்டு நாளை காலையில் தான் நான் வந்து உருண்டை பிடிப்பேன். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு அந்த கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுருங்க. நைட்டு மூடி போட்டு அப்படியே நல்லா ஊறட்டுன்னு வச்சுட்டு மறுநாள் காலையில் உருண்டை பிடிச்சி வெயிலில் வைக்கணும். அவ்வளோதாங்க இது. இந்த வேலையை எப்படி ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். செய்ய தெரியாத கூட செய்யலாம்.